ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிகம் கோவிலுக்கு போகாதீங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது விருச்சிகம் கோவிலுக்கு போகக்கூடாதா, எந்த கோயிலுக்கு அப்படின்னா எந்த கோயிலுக்குமே போகாதீங்க அப்படின்றது தான் இந்த வீடியோ. என்னங்க அது விருச்சிகம்னா என்ன, ஏன் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னா, கோவிலுக்கு அதிகம் போகிறது, கோயிலுக்கு ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக போகிறது, அதிகப்படியாக அப்பப்போ கோயிலுக்கு போகிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் சரி, விருச்சிக லக்னக்காரங்களுக்கும் குறிப்பாக நீங்கள் ஒரு வேளை பிறந்ததே விருச்சிக லக்னம் அப்படின்னா உங்களுக்கு அதிகமாக அது சூட் ஆகாது. காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிகத்தோட தன்மை என்னன்னு புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி யூடியூப் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ், நிறைய பேர் சொல்கிறாங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா இந்த கோயில் போங்க, வேலை கிடைக்கலையா இந்த கோயில் போங்க, உங்களுக்கு வந்து வீடு அமையலையா இந்த கோயில் போங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே கோயிலை சொல்லிடுறாங்க. நீங்கள் ஜோசியமே எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒருத்தர் ஒரு பிரச்சனையோடு வரார் அப்படின்னா என்ன பிரச்சனை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பிரச்சனையே அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு பதில் பலன் எதுவும் சொல்கிறதில்ல. பிரச்சனையை கேட்டு, ஓ இதுதான் உங்கள் பிரச்சனையா, அப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க சரியாயிடும், இவ்வளோதான் சிம்பிள். இது சொல்கிறது வந்து ஜோசியரோட வேலைன்ற மாதிரி இன்றைய காலகட்டத்தில் மாறிடுச்சு. ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. ஆனால் ஜோதிடத்தில் ஆழமான உண்மைகள் நிறைய இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதாவது முதல்ல விருச்சிகம் ஏன் அதிகமாக கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னா, உங்கள் விருச்சிகம், அதாவது காலபுருஷ தத்துவப்படி விருச்சிகம் எங்கே வருது அப்படின்னு பார்க்கணும். விருச்சிகம் வந்து எட்டாவது வீடாக வரும். காலபுருஷ தத்துவப்படி மேஷத்தில் ஆரம்பித்து எட்டாவது ராசி தான் விருச்சிகம். ஆனால் ஆன்மீக வீடு காலபுருஷனுக்கு எது அப்படின்னா, ஆன்மீகமான வீடு, கோயில்கள், குளங்கள் இதெல்லாம் சொல்கிறது எல்லாமே தனுசு, தனுசு ராசி தான், ஒன்பதாம் வீடு. அதுதான் பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். நிறைய கோயில் குளம் போனோம் அப்படின்னாலே பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கணும், பாக்கியஸ்தானத்தில் கிரகங்கள் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் காம்பினேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்போது காலபுருஷனுக்கே பாக்கியஸ்தானம், ஆன்மீக வீடு, கோயில் குளம் எது அப்படின்னா தனுசு. இந்த தனுசோட விரய பாவம் தனுசுலேருந்து க பார்த்திங்கன்னா கரெக்டாக அதுலேருந்து பன்னெண்டாம் வீடு தான் விருச்சிகம் வரும். ஸோ ஒரு விரய பாவம், அதாவது ஆன்மீகத்துக்கே விரய பாவம் எது அப்படின்னா விருச்சிகம் தான். அது மட்டும் இல்லை, நம்ம ஜாதகத்தில் எல்லாருக்குமே ஒரு லக்னம் ரொம்ப முக்கியம். லக்னாதிபதி எப்படி அமைஞ்சிருக்காரோ அதை பற்றி அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையே அமையும். ஸோ இப்போது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி செவ்வாய், அவர் நீசமாகிற இடம் எங்கே அப்படின்னா ஒன்பதாம் வீடு, அதுதான் பாக்கியஸ்தான். அதாவது யாருக்குமே லக்னாதிபதி ஒன்பதாவது வீட்டில் நீசமாகாது, அது குறிப்பாக விருச்சிகத்துக்கு மட்டும்தான்.
அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் வீட்டு அதிபதி, அதாவது பாக்யாதிபதி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடகம், ஒன்பதாம் வீடு கடகம் வரும். ஸோ அதோட அதிபதி சந்திரன். சந்திரன் எங்கே நீசம் ஆகுறார் அப்படின்னா கரெக்டாக விருச்சிகத்தில் தான் சந்திரனும் நீசம். அதாவது லக்னாதிபதி ஒன்பதாம் வீட்டில் நீசம், ஒன்பதாம் வீட்டு அதிபதி லக்னத்தில் நீசம். ஸோ அப்போ எப்படி வந்து விருச்சிகத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒத்து வரும்? நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே போக போக உங்களுடைய நிலைமை கீழே வந்துக்கிட்டே இருக்குமே தவிர ஏற்றத்தை கொடுக்காது. ஏன்னா இது ரெண்டுமே நீசம். லக்னாதிபதி ஒன்பதில் நீசம், ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் நீசம். ஸோ இது ரெண்டுமே வீக்கு. ஸோ அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக விருச்சிக லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, கோயில் பக்கமே அதிகமாக போகக்கூடாது. அதாவது கோயில் பக்கமே போகக்கூடாதா அப்படின்னா உங்கள் ஜாதகத்துக்கு, அதுவும் உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி என்ன, இப்போ செவ்வாய் லக்னம், நீங்கள் விருச்சிக லக்னம் அப்படின்னா இந்த லக்னாதிபதி எங்கே ஸ்தானத்தில் இருக்கார், என்ன கிரகத்தோட இணைஞ்சிருக்காரு, எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கார், இது எல்லாமே முக்கியம். இதை பொறுத்து தான் உங்களுக்கு உண்டான கோயில் என்ன அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நீங்கள் நிறைய கோயில் குளம்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் ஜாதகத்தில் குறிப்பிட்ட எந்த நட்சத்திரத்தில் உங்கள் லக்னாதிபதி இருக்கோ அந்த கிரகம் அந்த கோயில் சம்பந்தமான இடத்த மட்டும் போயிட்டு வந்தால் போதும். இது வந்து அஷ்டமாதிபதியோட சம்பந்தம் இதில் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி இதெல்லாம் பார்க்கணும். ஸோ இப்படி தான் நமக்கு ஏற்ற கோயிலே செலக்ட் பண்ணணும். அப்போது எதனால் ஒரு விஷயம் நம்ம பொதுவாகவே இந்த காலபுருஷ தத்துவப்படி ஈஸியாக எல்லாத்துக்கும் வந்து ஒரு ரீ நீசம், உச்சம், ஆட்சி அப்படின்னு கொடுத்துட மாட்டாங்க. எல்லாத்துக்குமே ஒரு உள்ள அடக்கம் இருக்கும், ஒரு முக்கியமான கருத்து இருக்கும். அதாவது இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ப்ராக்டிக்கலான ராசி. ஆனால் அவங்க ஆன்மீகத்துக்குள்ளே அதிக ஈடுபடப்பட அவங்களுடைய ஆன்ம பலம் குறையும். அதாவது நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு விருச்சிக ராசியாக இருக்கட்டும், விருச்சிக லக்னமாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த காலகட்டம்லாம் நீங்கள் ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக மாறுறீங்களோ, ஏ கோயில் குளம்லாம் அதிகமாக சுற்றுறீங்களோ, அப்போ தான் அதிகமாக பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு கடன், ஒரு சின்ன கடன் இருக்குது, சரி கடன் அடையிறதுக்கு வந்து இந்த ஜோசியர் சொல்கிறாரு அப்படின்னு ஒரு கோயிலுக்கு போகிறீங்க. நீங்கள் வாரம் வாரம் போயிட்டு வாங்க, சீக்கிரம் கடன் அடைஞ்சிரும் அப்படின்னு ஒரு ஜோசியர் சொல்கிறார். நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த கோயில் போயிட்டு வாங்க, கடன் அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறார். இவங்க சனிக்கிழமை போக போக கடன் ஏறிட்டே போகும், அடையாது.
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆன்மீகத்துக்கும் சுத்தமாக ஒத்து வராது. ஏன்னா நம்ம எங்கே ஸ்தானத்துக்கு போனோம் அப்படின்னா நாம் எங்கே உச்சம் அடைகிறோமோ அதை நோக்கி போகணும். இப்போ வந்து லக்னாதிபதியை நீசமாகிறது ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம். ஸோ அங்கே தான் கோயில் குளம்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் கோயில் குளம்லாம் அதிகம் போக போக வாழ்க்கையில் அதிகப்படியான இன்னல்கள், அதிகப்படியான பிரச்சனைகள், கடன்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாத்தையுமே சந்திக்கிற மாதிரி தான். ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு விருச்சிக ராசிக்காரர் அப்படின்னா, இல்லை விருச்சிக லக்னக்காரர் அப்படின்னா உங்களுடைய வாழ்நாளில் அதிகப்படியாக ஒரு சர்டன் பீரியட் இருக்கும் எல்லாருக்கும். இப்போ சில நேரங்கள் வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக ஆகியிருப்பாங்க, இல்லை யாராவது கூட்டிகிட்டு போயிருப்பாங்க கோயிலுக்கு. அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக ஃப்ரீக்வெண்ட்டாக எந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகமாக கோயில் குளம்னு சுற்றிருப்பீங்களோ அந்த காலகட்டம் தான் உங்கள் வாழ்க்கையிலேயே ரொம்ப டஃபஸ்ட்டு பீரியடாக இருந்திருக்கும். ஸோ ஆனால் இப்போது அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லியாச்சு, ரைட். அப்போ எங்கே போகலாம்? நம்ம அங்கே போகக்கூடாது. அப்போ எங்கே போனால் வாழ்க்கையில் உருப்படலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருச்சிகத்தோட அதிபதி செவ்வாய் உச்சமாகிறது மூணாம் வீடு. அது மூணாம் வீடுனா என்னங்க வரும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அக்கம் பக்கத்தில் போயிட்டு வரலாம், ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து உங்கள் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஏதாவது ஷார்ட் ட்ரிப் மாதிரி எங்கேயாவது போயிட்டு வரலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களோட சேர்ந்து எங்கேயாவது போயிட்டு வரலாம். ஒன்றும் இல்லை, ஒரு கோ கோயில் குளம் போகிறதுக்கு பதிலாக ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஏதாவது பீச்சுக்கு, தேட்டருக்கு அப்படி இப்படின்னு ஊர் சுற்றி பார்த்துட்டு வந்தால் கூட உங்களுக்கு அந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே போகும். நீங்கள் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து எவ்வளோ கீழ்மட்ட நிலையில் இருந்தாலும் சரி, ஸோ அந்த காலகட்டத்தில் கூட ஏதாவது ஃப்ரெண்டுன்னு யாராவது இருப்பாங்க, ஏதாவது ஒரு ஃப்ரெண்டையாவது கூட்டிகிட்டு ஏதாவது பீச்சுக்கு, தேட்டருக்கு அங்கிட்டு இங்கிட்டுன்னு சுற்றுங்க. இது கொஞ்சம் ரெகுலராக பண்ணணும். இது ரெகுலராக பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கை தரம் கண்டிப்பாக உயரும். அதுதான் காலபுருஷனுடைய தத்துவமே. ஏன் அப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ஆன்மீகமே செட் ஆகாது அப்படின்னா உங்களுடைய கர்ம பலன் அப்படி. ஏன்னா ஆன்மீகத்தோட விரய பாவமே விருச்சிகம் தான். முன் ஜென்மத்தில் பல கர்மாக்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான கர்மாக்கள் வந்து எல்லா கர்மாவும் நம்ம கோயில் போனால் சரியாயிடாது. சில கர்மாக்கள் நாம் வந்து கழிச்சே ஆகணும். ஸோ அந்த மாதிரியான சில கர்மாக்கள், ஸ்ட்ராங்கான கர்மாக்கள் இருக்கக்கூடியவங்க இந்த விருச்சிகத்தில் தான் பிறப்பாங்க மோஸ்ட்லி. ஸோ அவங்க ஆன்மீகத்தில் போக போக அந்த கர்மாவை மீறி நடக்கும்போது அவங்களுக்கு அதிகப்படியான கொஞ்சம் சிரமங்கள் தான் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ கோயிலுக்கே போகக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக போகலாம்.
உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக ஏற்றத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கோயில் வந்து ரொம்ப முக்கியமானது. ஆனால் எல்லா கோயிலும் கிடையாது. எல்லா ஜாதகக்காரங்களுக்கும் ஒரு கோயில் இல்லை ரெண்டு கோயில் தான் இருக்கும் மேக்சிமம். அந்த ஒரே ஒரு கோயிலை மட்டும் நீங்கள் பிடிச்சிட்டாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் முன்னேற்றத்தை அடைய முடியும். அது ஒன்று தான் விஷயமே. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க அதிகப்படியாக அப்பப்போ கோயில் போயிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து டீட்டெயிலான பல விஷயங்கள் வந்து சொல்கிறோம். ஸோ முதல் முதல்ல இந்த யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, இது வந்து முழுக்க முழுக்க ஜோதிடம் சார்ந்த யூடியூப் சேனல். விருப்பம் இருக்கிறவங்க தாராளம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சரிங்களா? கன்சல்டேஷன் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்து ஃபோன் பண் பண்ணியாச்சுன்னா நீங்கள் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. இது ஃபோன் நம்பர் கிடையாது, இது வாட்ஸ்அப் நம்பர் தான். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் டீட்டெயில்ஸ் அனுப்புவோம், சரிங்களா? Thank you friends.